ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நம்ம சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்களோட சாய்கிட்ட அவர் பார்த்துக்குவார். அண்ட சராசரங்களையும் கட்டி ஆளும் நம்மளோட சாயி நிச்சயமாக எல்லாத்தையும் மாற்றி அமைப்பார். இது முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் அப்படிங்கிறத மட்டும் மனசுலேருந்து எடுத்துருங்க. ஒவ்வொரு முடிவுக்கும் ஒரு தொடக்கம் இருக்கும். நம்மளாக எதுவும் முடிவு பண்ணிக்க வேணாம். தீர்க்க முடியாத சிக்கல் அப்படிங்கிறது சாயோட அகராதியில் கிடையாது. எத்தனையோ நண்பர்களோட வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருக்காரு. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாமல் எவ்வளோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் நம்ம வாழ்க்கையில் கூட இதுக்கு முன்னாடி எவ்வளவோ அற்புதங்கள் நம்ம சாய் நிகழ்த்தி இருக்காரு. அதே மாதிரி மீண்டும் நிகழும். எந்த தருணத்தில் வேணாலும் நிகழும். ஏன் அடுத்த வினாடியே கூட நிகழலாம். இந்த பதிவு நீங்கள் கேட்டுட்ருக்க இந்த டைமில் கூட நடக்கலாம். சாய் உங்கள் கூட இருக்கிறத ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக உணர்த்துவார். அவரோட உதவி எப்படி வரும்னு நம்மளால் யூகிக்கவே முடியாது. நம்மளோட சாய் எப்போதுமே சூட்சமமான முறையில் தான் வருவார். எந்த வகையில் வருவார், எந்த ரூபத்தில் வருவார், எப்படி வந்து அதிசயம் நிகழ்த்துவார், எப்படி நம்ம வாழ்க்கையை மாற்றுவார், எதுவுமே நமக்கு யூகிக்க முடியாது. நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்டு இருப்பார் அவர். ஆனாலும் கூட நம்ம சராசரி வாழ்க்கையில் நம்மளோட ஒன்று இணைந்து பயணித்து கொண்டே இருக்கிறாரு. ஒரு கடைநிலை பக்தனுக்கு எந்த வகையில் அவர் உணர்த்தணுமோ அந்த வகையில் உணர்த்துவார். சாதாரண ஒரு பாமர மக்களுக்கு நான் உங்கள் கூட இருக்கேன் அப்படிங்கிறத எவ்வளவு எளிமையான முறையில் அவங்களுக்கு உணர்த்த முடியுமோ அந்த வகையில் உணர்த்துவார். பரம்பொருள் பிரம்மத்தையே கட்டி ஆள்பவராக இருந்தாலும் கூட சாதாரண ஒரு மனிதனுக்கு சாதாரண வகையில் மிகவும் எளிமையாக அவர் கூடவே இருந்து ஆறுதல் கொடுப்பார். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னோட பக்தனை கைவிட மாட்டார். ஒவ்வொரு தருணத்திலையும் அவர் கூட இருக்கிறத உணர்த்தி தைரியத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. இனிமேலும் இருப்பார். அப்படி தான் உங்களோட வாழ்க்கையிலையும் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு எண்ணமும் அந்த ஒரு நம்பிக்கையும் இருக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகளிலையும் நம்ம வந்து நம்பிக்கையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள், நான், நம்ம எல்லாருமே. இந்த நம்பிக்கை நமக்கு என்றைக்குமே வீண் போகாது. நம்மளோட நம்பிக்கை என்றைக்குமே வீண் போகாது. நம்மளோட சாயி நம்ம கூடவே இருக்கார். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சாய் நம்ம கூட இருக்கிறாரு அப்படிங்கிறத உணர்ந்தால் மட்டுமே போதும், நம்ம அதிலிருந்து கடந்து வந்துட முடியும். ரொம்ப எளிமையாக நம்ம நினச்சி பார்க்க முடியாத வகையில் அவரோட உதவி நமக்கு ரொம்ப விசித்திரமான ரூபத்துலலாம் வந்து சேரும். யார் என்னன்னே தெரியாத நபர்கள் நம்மளோட முகத்தை கூட பார்த்துருக்க மாட்டாங்க, தேடி வந்து உதவி செய்வாங்க.
முக்கியமாக இந்த உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள் நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய பேருக்கு வந்து இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் சாய் மருத்துவராக இருந்து மருத்துவம் பார்த்து ஒவ்வொருத்தரையும் காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு. தீர்க்க முடியாத வியாதிகளோட போராடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தைரியம் கொடுத்து அவங்களோட வாழ்நாளை அதிகப்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சொல்லப்போனால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழியையும் அவர் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆதரவு அற்றவங்களை தன்னோட குழந்தையாகவே அவர் பாவித்து வந்துக்கிட்டு இருக்காரு. ஆதரவு அற்றவங்க அப்படின்னா ஏதோ பிறந்ததிலிருந்து யாருமே இல்லாத அனாதைகள் அப்படிங்கிற அர்த்தம் மட்டும் கிடையாது. எல்லாரும் இருந்துமே ஒரு சில பேர் தனிமையை வந்து உணர்வாங்கள்ல, அவங்களுக்கும் சாய் ஆதரவாக இருக்கார். நம்மளை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க, ஆனால் நமக்கு ஆதரவாக யாருமே இல்லையேன்னு யோசிப்போம். அப்போ நம்ம சாய் சொல்லுவார், ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு. ஒரு குழந்தை எவ்வளவு தான் பெரிதாக வளர்ந்தாலும் அந்த குழந்தைக்கே ஒரு குழந்தை பிறந்தால் கூட அந்த அம்மா வந்து தன்னோட மகனையோ மகளையோ குழந்தையாக தான் பார்ப்பாங்க. தன்னோட குழந்தைக்கு பிறந்தப்ப எப்படி அன்பு செலுத்துகிறாங்களோ அதே மாதிரி தான் அந்த குழந்தைக்கு 40-50 வயது ஆனால் கூட அதே அன்பை தான் செலுத்துவாங்க. அப்படி தான் நம்மளோட சாயும். வேறு எங்கேயும் உணர முடியாத அந்த தாய் அன்பை நம்ம சாய்கிட்ட மட்டும்தான் உணர முடியும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா நம்மள பல பேருக்கு தாய் அன்பு கூட சரியாக கிடைக்காதவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. நம்ம நினைக்கிறோம் நமக்கெல்லாம் கிடச்சிருக்கு, எல்லாருக்கும் கிடச்சிருக்கோம் அப்படின்னு. ஆனால் அது கூட கிடைக்காதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க இந்த உலகத்தில். ஆனால் அப்படிப்பட்டவங்க கூட சாயை நம்புகிறாங்க அப்படின்னா அந்த ஒரு குறையே அவங்க மனசில் இருக்காது. பொதுவாக சாய் பக்தர்கள்ட்ட கேட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒரு குறையே இருக்காது. என் கூட சாய் இருக்கார், நான் தனியாக இருக்கேங்கிறத சொல்லவே மாட்டாங்க. என்னோடய தாயின்னு சொல்லுவாங்க, தந்தைன்னு சொல்லுவாங்க, நண்பர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல உறவுகள் அவங்களோட வாழ்க்கையில் அந்த வெறுமைங்கிறதே இருக்காது. எல்லா உறவாகவும் சாய் நிரம்பி இருப்பார். எல்லா உறவாகவும் நிரம்பி இருப்பார். தோழனாக, தந்தையாக, தாயாகன்னு இப்படி பிரித்து பார்க்கவே முடியாதவரை நமக்கு எங்கெல்லாம் வெறுமை இருக்கோ அந்த இடத்துல நிரம்பிடுவார் சாய். அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணுறவங்களோட வாழ்க்கையில் நிரம்பி இருப்பார். அவங்களுக்கு அந்த தனிமைங்கிற அந்த ஒரு உணர்வு வந்து கொடுக்கவே மாட்டார். சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க நான் தனியாக இருக்கிறேன்னு சொல்லவே மாட்டாங்க. அப்படி நான் தனிமையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க சாயோட உண்மையான பக்தர்களாகவும் சாயை சரியாக புரிஞ்சுக்கிட்டவங்களாக இருக்க மாட்டாங்க. பக்தர்கள்ங்கிறத விட சாயை சரியாக உணராதவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த வெறுமையை வந்து இருக்கும். சாயை நல்லா உணர்ந்தவங்களுக்கு அந்த வெறுமை இருக்காது.
தனிமை இருக்காது, சோகம் இருக்காது, கவலை இருக்காது. எல்லா சூழ்நிலையாக இருந்தாலும் எந்த விதமான கஷ்டமான தருணத்துலேயும் ஒரு சந்தோஷம், மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையை கடந்து போய்கிட்டு இருப்பாங்க வாழ்க்கையில். ரொம்ப மிகப்பெரிய அது இதுன்னு நம்ம சொல்ல முடியாது. உடல்நிலை, பண பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, குடும்ப பிரச்சனைன்னு இப்படி எதா வேணா இருக்கட்டுமே, இந்த மாதிரி கடினமான சூழ்நிலையை கடந்து போய்கிட்டு இருக்கும்போது கூட ஒரு ஓரத்தில் சாய் நம்ம கூட வர மாதிரியே ஒரு உணர்வு அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். என் சாய் என் கூடவே இருக்கார், எனக்கு சொல்லியிருக்காரு, இதெல்லாம் சரியாயிரும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே ஏதோ ஒரு எண்ணம் தோன்றிக்கிட்டே இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, என் சாய் சொல்லிட்டாரு, எனக்கு நடத்தி கொடுத்துருவார், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, என்னோடய வியாதி சரியாகிரும், என்னோடய உடல்நிலை சரியாகிரும், என்னோடய குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், என்னோடய கடன் பிரச்சனை தீந்துடும், இந்த சமுதாயத்தில் நான் தலை நிமிர்ந்து நிற்பேன், நான் எங்கெல்லாம் தலை குனிந்து போனேனோ அந்த இடத்துல என்னோட சாய் என்னை தலை நிமிர்ந்து நிற்க வைப்பார். அந்த நாள் சீக்கிரமாக வரும், எனக்கு தெரியும், என்னோட சாய் அதை செய்வார், நான் சந்தோஷமாக வாழ்வேன், நானும் என் குடும்பமும் சந்தோஷமாக இருப்போம், என் சாயும் என் கூட இருப்பார். இப்படி உணர்வுகளையும் நம்பிக்கையையும் நம்ம சாய் கொடுத்துக்கிட்டே இருப்பார் எல்லா பக்தர்களுக்குமே. சாயை உணர்ந்தவங்க ஒவ்வொருத்தவங்களும் இதை கண்டிப்பாக உணர்ந்திருப்பாங்க. அந்த ஒரு எண்ணத்தோடு தான் ஏன் இந்த பதிவை கூட அவங்க கேட்டுட்டு இருப்பாங்க. உண்மை தானே? உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு உணர்வு இருக்குதானே? ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்கள். இப்படி தைரியம், இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை, இந்த உணர்வு எப்படி வந்தது நமக்கு? எப்படி கொண்டுட்டு வந்தார்? நம்ம நினச்சி பார்க்கவே முடியாது எப்படி நமக்குள்ளே இந்த ஒரு உணர்வு வந்தது அப்படிங்கிறது. ஏன்னா இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுத்து நம்ம மனசுக்குள்ளே வந்து வராது, யாரும் வந்து விதைக்க முடியாது, அதுவாக வரணும் அந்த உணர்வு. அது சாயால் மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். அதுதான் நம்மளோட சாய். உண்மைதானே? இதே உணர்வோட சந்தோஷமாக இருப்போம். நம்ம சாய் எல்லாத்தையும் சரி செய்வார், நம்பிக்கையோடு இருப்போம்.
பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அரபி கோஹ்லே சகோதரிக்கு நேற்று 23வது பிறந்தநாள். நேற்று அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல முடியலை. நம்ம எல்லாரும் இன்றைக்கி அவங்களுக்காக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்வதோடு மட்டும் இல்லாமல் அரபி கோஹ்லே சகோதரிக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனையும் செய்து கொள்ளலாம். அடுத்ததாக காமேஸ்வரன் சகோதரருக்கு 21வது பிறந்தநாள். காமேஸ்வரன் சகோதரருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவருக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இவங்க மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வேறு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ நம்ம சாய் குடும்பத்தில், அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடுற சகோதர சகோதரிகளுக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். நம்மளோட சாயி நம்ம கூட இருக்கிறாரு, அது ஒன்று போதும் நமக்கு. அந்த ஒரு உணர்வு ஒன்று வச்சுக்கிட்டே நம்ம இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துலேயும் நம்மளால் கடந்து வர முடியும். அவரோட உதவியும் நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனிமேலும் வரும். நம்பிக்கையோடு இருப்போம். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.